நண்பர்களுக்கு வணக்கம். நண்பர்களே, நம்ம மாடுங்களுக்காக சோளம் விதைக்கிறதுக்காக வந்து பார்த்திங்கன்னா இடம் வந்து ஓட்டியிருக்கிறோம். ஆல்ரெடி இந்த இடத்துல சோளம் விதைச்சிருந்தோம். ஆனால் நம்ம அதுக்கு முறையாக எந்த பராமரிப்பும் பண்ணல. எந்த இது ஜீவாமிர்தம், அமிர்த கரைசல் அந்த மாதிரி எதுவும் கொடுக்கல. சரி, இந்த தடவை விதைச்சி அதை கரெக்டாக கொடுத்து, ஏன்னா வெயில் காலம் வரப்போகுது. வெயில் காலத்தில் மாடுங்களுக்கு தீவனம் பற்றாக்குறை வரக்கூடாதுன்றதுக்காக நம்ம வந்து இப்போது இந்த நிலத்தை குத்தகைக்கு எடுத்து இதை ஓட்டியிருக்கிறோம். ஓட்டி இந்த சோளம் விதைக்க போகிறோம். விதைச்சிட்டு எப்படி வளருது, நம்ம அதுக்கு என்னென்னலாம் பண்ணுறோம் அப்படின்றத நம்ம வீடியோவில் பார்க்கலாம் நண்பர்களே. இப்போ தான் டிராக்டர் மூலிமா தான் ஓட்டுச்சு இது. இது ஒரு சால் ஓட்டியிருக்காங்க, இன்னொரு சால் ஓட்டிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா நடணும் அப்படின்னு இருக்காங்க. பார்த்திங்கன்னா ஈரம் ரொம்ப அதிகமாக இருக்குது. இந்த ஈரத்தில் விதைக்க முடியாது, இன்னும் கொஞ்சம் காயணும் அப்படின்னு இருக்காங்க. அதனால் ஒரு சால் ஓட்டியிருக்காங்க. மண் மறுபடியும் காஞ்சோடனே இன்னொரு சால் ஓட்டிட்டு நம்ம மக்காச்சோளமும் அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சோளம் ரெண்டும் விதைக்கிறோம். அதை தொடர்ந்து பார்க்கலாம் நண்பர்களே.